வணக்கம். ஆணாக பிறந்து பெண்ணாக மாறும் thirunangaigal அந்தரங்க வாழ்க்கையில் சந்திக்கும் பிரச்சனைகளை நாம் பல்வேறு வீடியோக்களில் விஞ்ஞான ரீதியாக ஆழமாக அலசிக் கொண்டிருக்கின்றோம். ஆண் உறுப்பை நீக்கிவிட்டு எவ்வாறு பெண் உறுப்பும் மார்பகங்களும் அவர்களுக்கு நவீன முறையில் வடிவமைக்கப்படுகின்றது என்பதை கடந்த வீடியோவில் விளக்கியிருந்தேன். சில லட்சம் பேர்களை அது சென்றடைந்து திருநங்கைகளின் உடலமைப்பை பற்றிய சரிதான புரிதலை சமூகத்தில் ஏற்படுத்தி இருக்கின்றது. பெண்மையின் அடையாளமான பெண்ணுறுப்பு மற்றும் மார்பகங்களை உருவாக்கி கொள்ளும் அவர்கள் கவர்ச்சியான உடலமைப்புடன் சராசரியான பெண்களைப் போன்று காதல் வசப்படுகின்றார்கள். சில நேரங்களில் காதலுக்காக உயிரை கூட மாய்த்து கொள்கின்றார்கள். சராசரி பெண்களைப் போன்று பாலியல் உறவுக்கான ஏக்கமும் அவர்களிடம் நிறைய இருக்கின்றது. ஆண் பெண்களிடம் இருக்கக்கூடிய அனைத்து உணர்ச்சிகளும் ஆசாபாசங்களும் திருநங்கைகளிடமும் காணப்படுகின்றது. அதனால் மனதுக்கு பிடித்த ஆணை திருமணம் செய்து கொண்டு அவர்கள் மண வாழ்க்கை நடத்தவும் முன்வருகின்றார்கள். ஆண்களை திருமணம் செய்து கொள்ளும் திருநங்கைகளால் சராசரி பெண்களைப் போன்று கணவரிடமிருந்து முழு இன்பத்தை பெற இயலுமா? கணவர் விரும்புவது போன்று பாலியல் இன்பத்தை திருநங்கைகளால் வழங்க இயலுமா என்பது போன்ற கேள்விகள் பொது சமூகத்தில் எழுகின்றது. அதற்கான விடைகளை விஞ்ஞான ரீதியாக இந்த வீடியோவில் காண்போம். இந்த உலகம் மிக அழகாக நமக்கு தோன்றுகின்றது. அதற்கு கவர்ச்சிதான் காரணம். கவர்ச்சிதான் இந்த உலகத்தை இயக்கி அர்த்தம் உள்ளதாக்கி அழகாக வைத்திருக்கின்றது. ஹார்மோன்களின் தூண்டுதலால் நாம் கவர்ச்சியை ரசித்து எதிர் பாலினத்தவர் மீது ஈர்ப்பு கொள்கின்றோம். அத்தகைய கவர்ச்சியை பெற வேண்டும் என்பதற்காகத்தான் thirunangaigal மார்பகங்கள், மூக்கு, உதடுகள் போன்றவைகளை பிளாஸ்டிக் சர்ஜரி மூலம் மேம்படுத்திக் கொள்கின்றார்கள். பெண் உறுப்பை வடிவமைத்த பின்பு பெண்மைக்குரிய நளினத்தை அடைவதற்காக பெண்களுக்கான ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன்களையும் உடலுக்குள் செலுத்திக் கொள்கின்றார்கள்.
மார்பகங்களை பொறுத்தவரையில் பெண்களின் இயற்கையான மார்பகங்களுக்கும் திருநங்கைகளின் செயற்கையாக உருவாக்கி கொள்ளும் மார்பகங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கின்றது. பெண்களின் இயற்கையான மார்பகங்கள் கொழுப்பு திசுக்களால் உருவாகின்றன. பால் உற்பத்திக்கான சுரப்புகளும் பாலினை கொண்டு வரும் குழாய்களும் பால் அறைகளும் பெண்களின் மார்பகங்களில் நிறைந்திருக்கின்றன. சிறுமிகளுக்கு ஒன்பது வயதில் மார்பகங்கள் உருவாகும். பத்து வயதிலிருந்து வளரத் தொடங்கும். இருபது வயது வரை அது வளரும். பிறக்கும் குழந்தைகளுக்கு முதல் உணவு வழங்குவதற்காக இயற்கை கருணையோடு பெண்களிடம் மார்பகங்களை படைத்திருக்கின்றது. அதனால் பெண்களின் மார்பகங்கள் கவர்ச்சிக்குரியதல்ல, கையெடுத்து கும்பிட வேண்டியவை. பெண்களின் இயற்கை மார்பகங்கள் மிக நுட்பமான கட்டமைப்பினை பெற்றிருக்கின்றது. அதனால் அவர்களுக்கு மாதவிலக்கு, கர்ப்பம், பிரசவம் போன்றவை ஏற்படும் போது மார்பகங்களில் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் நிகழும். ஆனால் திருநங்கைகளுக்கு மாதவிலக்கு, கர்ப்பம், பிரசவம் போன்ற எதுவும் கிடையாது. அதனால் திருநங்கைகளின் செயற்கை மார்பகங்களில் எந்தவிதமான மாற்றங்களும் நிகழுவதில்லை. பெண்களின் இயற்கையான மார்பகத்திற்கும் திருநங்கைகளின் செயற்கையான மார்பகத்திற்கும் உள்கட்டமைப்புகளில் நிறைய மாற்றங்கள் இருந்தாலும் உணர்ச்சிகளின் அடிப்படையில் திருநங்கைகளின் மார்பகங்களும் உணர்ச்சி மிகுந்தவைகளாகவே இருக்கின்றன என்பது பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை நிபுணர்களின் கருத்தாக இருக்கின்றது. திருநங்கைகள் முழு மனதோடு கணவரோடு உடலுறவில் ஈடுபடும் போது அவர்களின் உடலில் இரத்த ஓட்டம் அதிகரித்து மார்பகங்களில் உணர்ச்சியின் உந்துதல்கள் உருவாகுவது விஞ்ஞானபூர்வமான உண்மையாக இருக்கின்றது. பெண்களின் மார்பக காம்பு பகுதிகள் விரைப்படைந்து உணர்ச்சி பொங்குவது போல் திருநங்கைகளின் மார்பகங்களும் அந்த உந்துதலை அடைவதாக பாலியல் மருத்துவர்கள் கூறுகின்றார்கள். அதனால் திருநங்கைகளின் செயற்கை மார்பகங்கள் அவர்களது மனவாழ்க்கை மகிழ்ச்சியை அதிகரிக்கும் விதமாகவே அமைந்திருப்பதாக செக்ஸாலஜிஸ்டுகள் கூறுகின்றார்கள். அதனால்தான் திருநங்கைகள் தங்கள் மார்பழகுக்கு அதிக முக்கியத்துவம் தருகின்றார்கள். தங்களது கவர்ச்சியின் சின்னமாகவும் அதனை கருதி மன வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியுடன் ஈடுபடுகின்றார்கள். அடுத்த வீடியோவில் திருநங்கைகளின் செயற்கை பெண்ணுறுப்பு அவர்களது மனவாழ்க்கை மகிழ்ச்சிக்கு எவ்வாறு துணை புரிகிறது என்பதை விஞ்ஞான ரீதியாக அலசுவோம். நன்றி, வணக்கம்.